வணக்கம். ஐயா வைகுண்டர் சனாதன தர்மத்தை ஒழிக்க வந்தவர். சனாதன தர்மம் என்றால் தொன்று தொட்டு இருந்த அற ஒழுக்கம் என்று பொருள். அதாவது பழைய காலத்திலே மனிதன் எப்படி இருந்தானோ அப்படித்தான் இருக்க வேண்டும், புதுமைகளை வரவேற்கக்கூடாது. ஆரியர்களின் மனு தர்ம சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் கடைசி காலம் வரைக்கும் பின்பற்றி நடக்க வேண்டும் மனிதன். ஆரியர்கள் தமிழகத்திற்கு வந்த காலம் கிமு 7ஆம் நூற்றாண்டு. ஆரியர்களின் தாயகம் மத்திய ஆசியா என்று கூறப்படுகிறது. ஆரியர்கள் வருவதற்கு முன்னாலே இந்தியாவில் ஜாதி என்றும் மதம் என்றும் பிரிவினை கிடையாது. நாமெல்லாம் மனித இனம் என்ற உணர்வோடு ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள் என்பதையும் அகிலத்திரட்டு கூறுகிறது. அதாவது முற்கால சோழ மன்னன் ஆட்சியில் மனிதர்கள் ஜாதி மதம் என்றோ, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்றோ, ஏழை பணக்காரன் என்றோ பிரிவினையை வளர்க்காமல் நாமெல்லாம் மனித இனம் என்ற உணர்வோடு ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள் என்பதையும் அகிலத்திரட்டு மனுநீதம் என்ற பகுதியிலே அழகாக கூறுகிறது. இப்படி ஒற்றுமையாக வாழ்ந்த மக்களை ஆரியர்கள் இந்தியாவிற்கு வந்ததும் ஆரியர்களுடைய மனு தர்ம சாஸ்திரம் மனித சமுதாயத்தை உயர் ஜாதி என்றும் தாழ்ந்த ஜாதி என்றும் இரண்டாக பிரித்தார்கள். உயர் ஜாதியினர் சவணர் என்றும் தாழ்ந்த ஜாதியினரை அவணர்கள் என்றும் பிரித்தார்கள். பிராமணர்கள், நாயர், வெள்ளாளர் போன்ற ஜாதியினரெல்லாம் சவணர்கள் என்றும், நாடார், ஈழுவர், தீயர், பறையர், புலையர் போன்று இனத்தவர்களையெல்லாம் அவணர்கள் என்றும் பிரித்தார்கள். அவணர்கள் தீண்டத்தகாதவர்கள் என்று ஒதுக்கப்பட்டார்கள். கண்ணில் காணவிடாமல் விரட்டி அடித்தார்கள். அவணர்களுடைய, தாழ்ந்த ஜாதியருடைய நிழல் பட்டாலே தோஷம் என்றும் கண்ணில் காணவிடாமல் ஒத்திப்போ ஒத்திப்போ என்று விரட்டுவார்கள். ஆரியர்கள் மனு சாஸ்திரத்தை மனு வைவாஸ்வதா, மனு அப்சாவா, மனு சம்வர்ணா என்று மூன்றாக பிரித்து எழுதி வைத்திருக்கிறார்கள்.
சுவாயம்பு மனு தர்மத்தை எளியதாகவும் கூறப்படுகிறது. பிரம்மாவுடைய முகத்தில் பிறந்தவன் பிராமணன், பிரம்மாவுடைய தோளில் பிறந்தவன் சத்திரியன், பிரம்மாவுடைய தொடையில் பிறந்தவன் வைசியர்கள், பிரம்மாவுடைய பாதங்களில் பிறந்தவர்கள் சூத்திரர்கள் என்றும் மனித சமுதாயத்தை 4 வர்ணமாக பிரித்து வைத்தார்கள். மனிதன் இப்படியா பிறந்தான், இப்படியா பிறந்து கொண்டிருக்கிறான். மக்களை எவ்வளவு முட்டாளாக்கி இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். மனு தர்ம சாஸ்திரம் பிராமண குலத்திற்கு சாதகமாகவும் மற்ற இனத்தவர்களுக்கு எதிராகவும் உள்ளது. மனு தர்மம் 8வது அத்தியாயத்தில் 415வது ஸ்லோகத்திலே என்ன சொல்லுகிறது என்றால், சூத்திரன் என்பவன் 7 வகைப்படும். அதிலே ஒன்று சூத்திரன் விபச்சாரியின் மகன் என்று கூறுகிறது. சூத்திரன் என்றால் அடிமை என்று பொருள். மனு தர்மம் 8வது அத்தியாயத்தில் ஸ்லோகம் 235 சூத்திரனை பிராமணனுக்கு பணிவிடை செய்து அடிமை வேலை செய்யும்படி அரசன் உத்தரவிட வேண்டும் என்று சொல்லுகிறது. மேலும் பிராமணனுக்கு தொண்டு செய்வதற்காகவே சூத்திரனை பிரம்மா படைத்திருக்கிறார் என்று 8வது அத்தியாயத்தில் 413வது ஸ்லோகத்தில் கூறப்படுகிறது. 8வது அத்தியாயத்தில் 283வது ஸ்லோகத்தில் சூத்திரன் பிராமணனுடைய உடம்பில் தொட்டால் தொட்டவனின் கையை துண்டிக்க வேண்டும் என்று கூறுகிறது. மன்னர்கள் இதை மனு தர்ம சாஸ்திரத்தின்படிதான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. அதனாலே தாழ்த்தப்பட்ட மக்கள் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த கொடுமைகளிலே சிலவற்றை அகிலத்திரட்டு தெளிவாக கூறுகிறது. இன்றைய கேரள மாநிலம் அன்று திருவிதாங்கூர் சமஸ்தானமாக இருந்தது. இந்த திருவிதாங்கூர் சாம்ராஜ்யத்தோடு இணைத்துதான் இன்றைய கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர் மன்னனும் உயர்ஜாதி இந்துக்களும் கன்னியாகுமரி மாவட்டத்து மக்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள் என்பதை அகிலத்திரட்டு தெளிவாக கூறுகிறது.
நாடார் குல பெண்கள் மார்பை மறைத்து தோள் சீலை அணியக்கூடாது, மார்பை திறந்துதான் போட வேண்டும். மார்பை மறைத்து துணி போட்டிருந்தால் ஆதிக்க வெறி கொண்டு உயர்ஜாதி இந்துக்கள் வந்து மார்பை அரிந்து விடுவார்கள். இந்த கொடுமையை ஐயா என்ன சொல்லுகிறார் என்றால், பூமகள் நீதமுடன் போட்ட தோள் சீலை தன்னை போடாதே என்றடித்தானே சிவனே ஐயா என்று ஐயா வைகுண்டர் கூறியுள்ளார். இந்த கொடுமையை 1829ஆம் ஆண்டு விக்டோரியா மகாராணி இது என்ன காட்டு மிராண்டித்தனம் என்று கண்டித்துள்ளார்கள். நாடார் சமுதாய மக்கள் தோள் சீலைக்காக பல ஆண்டுகள் போராடி உயிர் தியாகம் செய்துள்ளார்கள். 1851ஆம் ஆண்டு ஆங்கில கவர்னர் சார்லஸ் பெல்லியன் என்பவரால் தோள் சீலை தடை நீக்கப்பட்டது. நாடார் குல பெண்கள் தண்ணீர் குடத்தை இடுப்பில் வைத்து எடுத்து வரக்கூடாது, தலையில் வைத்துதான் சுமந்து வர வேண்டும். ஏன் தெரியுமா? தலையில் தண்ணீர் குடத்தை வைத்து சுமந்து வருகிற போது இரண்டு கைகளும் குடத்தை பிடித்திருக்கும். அப்போது அந்த பெண்களுடைய மார்பு உயர்ஜாதி இந்துக்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பார்களாம். அதை ஐயா சொல்லுகிறார், என் மக்கள் சான்றோர்கள் இடுப்பில் எடுத்த குடம் ஏண்டி இறக்கின்றானே சிவனே ஐயா என்று ஐயா வைகுண்டர் கூறுகிறார். அது மட்டுமா, அந்த காலத்திலே கோவிலுக்குள்ளே விடமாட்டார்கள், பள்ளிக்கூடங்களிலே போய் படிக்கக்கூடாது. அதையும் அகிலத்திரட்டு கூறுகிறது. கோவில் சிவாலயங்கள், கூடங்கள் சிங்காசனங்கள், கோவில் சிவாலயங்கள், கூடங்கள் சிம்மாசனங்கள், நாவுலகும் கள்ளாய் நாடியிருந்தாலும் சாணான்கள் எரியன சண்டாள நீசனெல்லாம் வீணாக சாணாரை விரட்டி அடிப்பான்கள் என்று அகிலத்திரட்டிலே ஐயா வைகுண்டர் கூறி வைத்துள்ளார். அதாவது பெரிய பெரிய இந்து கோவில்களெல்லாம் ஆதிக்க வரி கொண்ட மேல் ஜாதி இந்துக்களின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு இன்று வரை அதிகாரம் செலுத்தி வருகிறார்கள். 1937ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை ஆலயத்துக்குள்ளே வர வைத்தார்கள். தீண்டத்தகாது என்று, கோவிலுக்குள்ளே வரக்கூடாது என்று தடை விதித்த அந்த தடை 1937க்கு பிறகு நீக்கப்பட்டது. ஏன் இந்த மக்களை கோவிலுக்குள்ளே வரவிடாமல் தடை போட்டிருந்தார்கள் என்றால், ஆதிக்க வரி கொண்ட மேல்ஜாதி இந்துக்களும் பூசாரிகளும் ஆலயத்துக்குள்ளே வைத்து போதை வஸ்துக்கள், கள், சாராயம் போன்ற போதை வஸ்துக்களை குடித்து கொண்டு கோவிலுக்குள்ளே தேவதாசிகள் நாட்டியம் ஆடுவார்கள். அதை இந்த மேல்ஜாதி இந்துக்கள் பார்த்து ரசித்துக் கொண்டு அதை பெண்களிடம் காம சேட்டை புரிவார்களாம். இதை மற்ற இனத்தவர்கள் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவிலுக்கு உள்ளே வரக்கூடாது என்று தடை போட்டிருந்தார்கள். இனி கோவில் திருவிழா காட்சிகளை கோவில் தெருவுக்கு வெளியே தெருமரச்சான் கல் நாட்டி ஒரு திரை போட்டிருப்பார்கள். இந்த திரைக்கு அப்பார் நின்றுதான் சாமி கும்பிட வேண்டும், திருவிழா காட்சிகளை பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் உயர்ஜாதி இந்துக்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை அவமரியாதை செய்தார்கள். அனைத்து ஜாதி மக்களும் கோவிலுக்குள்ளே போகலாம் என்ற உரிமை 1937ஆம் ஆண்டுதான் கிடைத்தது. சமூக சீர்திருத்தவாதிகளின் போராட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வி கற்கக்கூடாது என்று தடை விதித்திருந்தார்கள். அரசாங்க அலுவலகத்திற்குள்ளே செல்லக்கூடாது, அரசாங்கத்துக்கு வரி செலுத்துவது கூட அலுவலகங்களின் வெளியே நின்றுதான் கொடுக்க வேண்டும். தாழ்த்தப்பட்ட மக்களை தீண்டத்தகாது என்று கண்ணில் காண விடாமல் உயர்ஜாதி இந்துக்கள் விரட்டி அடித்தார்கள். தொட்டால் தீட்டு, நிழல் பட்டால் தோஷம் என்று உயர்ஜாதி இந்துக்களாகிய பார்ப்பனர்கள் வாழும் தெருவுக்குள்ளே வரக்கூடாது என்று தடை விதித்திருந்தார்கள். பார்ப்பனர்கள் வாழும் தெருவுக்குள்ளே நாய், நரி, கழுதை, பன்னிகளெல்லாம் போகலாம். ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் போகக்கூடாது. தப்பித்தவறு யாராவது பார்ப்பனர்கள் வாழும் தெருவுக்குள்ளே சென்றுவிட்டால் காலை வெட்டி எறிந்து விடுவார்கள். பனையேறும் தொழில் செய்பவர்களுடைய பிள்ளைகள் பனைதான் ஏற வேண்டும். மீன் பிடிக்கும் தொழில் செய்பவர்களுடைய பிள்ளைகள் மீன்தான் பிடிக்க வேண்டும். துணி வெளுப்பவனுடைய பிள்ளைகள் துணிதான் வெளுக்க வேண்டும். முடிதிருத்தம் வேலை செய்பவருடைய பிள்ளைகள் முடிதான் திருத்த வேண்டும். மலம் அள்ளும் தொழில் செய்பவருடைய பிள்ளைகள் மலம்தான் அள்ள வேண்டும். செருப்பு தைப்பவருடைய பிள்ளைகள் செருப்பு தான் தைக்க வேண்டும் என்று குலத்தொழில் முறையை வளர்த்தார்கள் மனு தர்மத்தை வைத்து. இவருடைய பிள்ளைகளெல்லாம் கல்வி கற்கக்கூடாது என்று தடை விதித்திருந்தார்கள் ஆரிய பார்ப்பன உயர்ஜாதி இந்துக்கு. போக்குவரத்திற்குரிய சாலைகள் அமைத்து கொடுக்க வேண்டும். ஆறு குளம் முதலியவற்றை வெட்டி கொடுக்க வேண்டும். உயர்ஜாதி இந்துக்களுக்கு வயல் வேலை செய்து கொடுக்க வேண்டும். அரண்மனை கட்டுவதிலிருந்து ஆலயங்கள் வரை கட்டுகிற வேலையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் கூலி கொடுக்க மாட்டார்கள். எல்லாமே ஊழியமாக அடிமைகளாக இருந்து செய்து கொடுக்க வேண்டும். இப்படி தாழ்த்தப்பட்ட மக்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் அகில திரட்டு தெளிவாக கூறுகிறது. இங்கே சுருக்கமாகத்தான் சொல்லியிருக்கிறேன், இன்னும் நிறைய உண்டு. இப்படிப்பட்ட கொடுமையில் சிக்கி தவித்த மக்களையெல்லாம் காப்பதற்காக ஐயா போர்க்களம் அமைத்து மக்களை திரட்டி போராடவில்லை. 6 ஆண்டுகள் தவம் இருந்து இத மக்களுடைய அந்த கொடுமைகளை எல்லாம் மாற்றி இன்றைக்கு நாமெல்லாம் தலை நிமிர்ந்து வாழுகிறோம், உலகத்தை ஆண்டு வருகிறோம் என்றால் ஐயா வைகுண்டருடைய அந்த அவதாரம், அவருடைய 6 ஆண்டு கால தவத்தின் விளைவுதான் நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி ஐயா. உண்டு.